அதாவது மவுத் வாஷில் வந்து பார்த்தீங்கன்னா குளோஹெக்ஸ் குளோர் ஹெக்ஸிடின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் தான் உங்களுக்கு அந்த துர்நாற்றம், இந்த சொத்தை வராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுற ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். இதில் நெகட்டிவான விஷயம், மவுத் வாஷில் இருக்கிற நெகட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே குளோரெக்சிடின் தான்.
ஓகே.
இது என்ன செய்யும்னா, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் பல்ல மஞ்சளாக்கிட்டே வரும்.
ஓகே.
ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், அட்வைஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மவுத் வாஷ் யூஸ் பண்ணுறீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். ஒரு முப்பது நாள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அடுத்த முப்பது நாள் அதை யூஸ் பண்ணாதீங்க.
ஓகே.
நீங்கள் நார்மலாக ஒரு உப்பு தண்ணியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டைமுக்கு, சரிங்களா? கொஞ்சம் உப்பு தண்ணியை வந்து வாய் கொப்பளிக்கிறதுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப வேணாலும் மவுத் வாஷ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ரெகுலராக நீங்கள் மவுத் வாஷ் யூஸ் பண்ணக்கூடாது. பட் இப்போ ரீசெண்டாக என்னென்னா ஏடிஎஸ் அப்படின்னு சொல்லி வந் ஒரு மவுத் வாஷ் கொண்டு வந்திருக்காங்க, ஒரு சில மவுத் வாஷ். இந்த ஏடிஎஸ் அப்படின்னா என்னென்னா ஆன்டி டிஸ்கலரிங் சிஸ்டம்.
ஓகே.
இதை யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த கலர் மாறுறது வந்து கம்மியாக இருக்குது. நானும் பல பேருக்கு அதை சொல்லுவேன். பட் ஆனால் இதையும் நீங்கள் வந்து முப்பது நாள் யூஸ் பண்ணுங்கள், முப்பது நாள் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் அட்வைஸ் பண்ணிடுறேன்.